வணக்கம், நான் உங்கள் Vasan properties KR Senthilvasan. தினமும் ஒரு தலைப்பு என்ற அடிப்படையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான்கெல்லை விவரம். நான்கெல்லை விவரம்னா என்ன? நாம் ஒரு டாக்குமெண்ட் பண்ணுறோம், ஒரு கிரைய பத்திரத்தின் மூலமாக ஒரு சொத்து வாங்குகிறோம். அந்த சொத்தோட சொத்து விவரத்தில் நான்கெல்லை விவரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மிக அவசியம். எதுக்கு நான்கெல்லை விவரம் வேணும், எதுக்கு நான்கெல்லை விவரம் தேவையில்லை? குறிப்பாக நான்கெல்லை விவரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. வாங்குற சொத்துக்கு கிழக்கு, வடக்கு, தெற்கு, மேற்குன்னு 4 திசைகள் இருக்குது. அங்கு 4 திசைகளில் என்னென்ன ஆல்ரெடி என்னென்ன இருக்குது, என்னென்ன சர்வே நம்பர் இருக்குது, அல்லது யாருடைய இடம் இருக்குதுங்கிறத அந்த பத்திரத்தில் குறிப்பிடணும். அப்போ தான் நம்ம போய் கண்டுபிடிக்க முடியும். லொக்கேஷனில் நம்ம இடம் எந்த பக்கம் இருக்குதுன்னு தெரியணும்னா அந்த நான்கெல்லை விவரம் மிக முக்கியம். எதுக்கு நான்கெல்லை விவரம் தேவை, எதுக்கு தேவையில்லை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இப்போது ஒரு கிராமத்தில் ஒரு சர்வே நம்பர், ஒரு சப்டிவிஷன், அதாவது ஒரு முழு சொத்தை அப்படியே நம்ம வாங்கணும்னா அதுக்கு நான்கெல்லை விவரம் குறிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சர்வே நம்பர் பூராவும் என்ற வாசகத்தை பயன்படுத்தி எழுதுனா போதுமானது. ஆனால் ஒரு சொத்தோட முழு பகுதியை வாங்காம ஒரு பகுதியை மட்டும் பிரித்து நாம் வாங்கும் பொழுது அந்த சொத்தின் மீதமுள்ள பகுதிக்கும் கிழக்கு, மீதமுள்ள பகுதிக்கும் வடக்கு, அந்த மாதிரி நம்மகிட்ட மீதி சொத்து இருக்குதுங்கிறத குறிப்பிடணும். எந்த நம்ம முழு சொத்துல எந்த பக்கம் நம்ம சொத்தை வித்திருக்கோன்ட்டு 4 பக்க எல்லைகளை சரியாக வரையறுத்து பத்திரப்பதிவு செய்தால் மட்டுமே அதை பயன்படுத்தி நாம சப்டிவிஷன் பண்ண முடியும், பட்டா மாறுதல் சப்டிவிஷன் பண்ண முடியும். அப்போ நான்கெல்லை விவரம், இதை 4 மால் விவரம்னு சொல்லுவாங்க, செக்குபந்தின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஏரியாவிலையும் வட்டார வழக்கு மொழியில ஒவ்வொரு வகையில் அழைக்கப்படுது. அப்ப நான்கெல்லை விவரம் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அப்போ நீங்க சொத்து வாங்கும்போது உங்க சொத்துக்கு 4 புறமும் உள்ள அடையாளங்களை சரியாக குறிப்பிட்டு பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்குதா, விஸ்தீர்ணம் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத பாருங்க. அந்த சர்வே நம்பர் கரெக்டாக இருக்குதா, சப்டிவிஷன் கரெக்டாக இருக்குதா, பழைய சர்வே நம்பர் இருக்குதா, புதிய சர்வே நம்பர் இருக்குதா. அப்போ இந்த சர்வே நம்பர் எல்லாம் அடிப்படையாக வச்சு தான் அந்த நான்கெல்லை விவரம் நிர்ணயிக்கப்படுகிறது. நம்ம நான்கெல்லை விவரம் குறிப்பிடும் பொழுது 4 பக்கம் இருக்கக்கூடிய இடத்துக்கு சொந்தக்காரர் பேரை குறிப்பிடலாம், அல்லது அந்த 4 பக்கமும் இருக்கக்கூடிய நிலங்களுக்குள்ள சர்வே என்ன எக்ஸாக்டாக குறிப்பிடுறது மிகச்சிறப்பு. ஏன்னா இடத்த வாங்கினவரோட பெயர் அடுத்தடுத்து இடம் கைமாறுறதுனால மாறிட்டு இருக்கலாம், ஆனால் சர்வே நம்பர் மாற வாய்ப்பு கம்மி. அதனால நீங்கள் சர்வே நம்பரை குறித்து நான்கெல்லை விவரத்தை அமைக்கும் பொழுது உங்களுக்கு அக்யூரேட்டான உங்களுக்கு ஒரு பத்திரப்பதிவு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நிலத்தை பற்றிய உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் கீழே இருக்க நம்பருக்கு மெசேஜ் மூலமாகவோ தொலைபேசியின் மூலமாகவோ எங்ககிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.